நடிகை ஊர்வசி அவர்கள் இப்போ சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் குறித்து ஒரு சில விஷயங்கள் வந்து சுவாரஸ்யமாக பகிர்ந்திருக்காங்க. இன்னும் rajinikanth அவர்களோட ஒரு திரைப்படத்தில் கூட நடிக்காத நடிகைகள் அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்தால் அதில் ஊர்வசி அவர்களுடைய பேர் இருக்கும். ஏன்னா இவங்க மிகச்சிறந்த நடிகை. இன்னும் சொல்ல போனால் கமல்ஹாசன் அவர்களுடைய ஒரு அபிமான நடிகைன்னு சொல்லலாம். அவரோட பல படங்களில் இவங்களுடைய காம்பினேஷன் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். சூப்பர் ஸ்டார் திரைத்துறைக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவாயிருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அது குறித்து ஊர்வசி அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ ஊர்வசி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஜினி சாரை பற்றி பேசினாலே அவரை நினச்சாலே எனக்கு யார் ஞாபகம் வருவா அப்படின்னா ப்ரூஸ்லி தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா காரணம், எல்லாரும் வந்து சண்டை போடும்போது நேராக பார்த்து சண்டை போடுவாங்க. ஆனால் சைடில் பார்க்காம கண்ணை மூடிட்டு அப்படி அடித்து பறக்க விடுற ஒரு ஸ்டைல் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைல் தான். அதை பார்க்கும்போது எனக்கு ப்ரூஸ்லி வந்து ஞாபகத்துக்கு வருவார். அவர் வந்து ப்ரூஸ்லி ஸ்டைலைஸ்டு ஒரு ஆக்டர் அவர். அது மாதிரி ரஜினி சார் அப்படின்னாலே ஒரு சூப்பர்மேன். அவர் வந்து நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மேஜிக்கல் இமேஜ் அவருடைய படங்கள்லாம் நான் பார்த்து வளர்ந்த காலகட்டத்திலேயே. அது மாதிரி சுற்றி நூறு பேர் இருந்தாலும் ஆயிரம் பேர் இருந்தாலும் அவர் மட்டும் தனியாக நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரியான, அவர் மேலே மட்டும் நம்மளுடைய கண் பார்வை போகிற மாதிரியான ஒரு அட்ராக்டிவ் பவர் அவர்கிட்ட எப்பவுமே உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த நடிகரும் கூட அவர். ஆரம்ப காலகட்டத்தில் அவர் பண்ண பல படங்கள் அப்போ எல்லாம் ட்ரமாட்டிக்கலாக நடிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்திலேயே அவ்வளோ கேஷுவலாக நடிச்சிருப்பார். முள்ளு மலரும் திரைப்படத்துலலாம் அவருடைய நடிப்புலாம் இப்போ வரைக்கும் மறக்க முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஸ்டார்டம் அப்படிங்கிறது வந்ததுனால அந்த காலகட்டத்தில் அவர் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு பாதையை நோக்கி வந்து அவர் போயிட்டதுனால அதுக்கு பிறகு அது மாதிரி ஒரு rajinikanth அவர்கள் நம்ம வந்து பார்க்க முடியல. என்னுடைய பையன் ரஜினி சாருடைய ஃபேன் தான், என்னுடைய டாட்டரும் ரஜினி சாருடைய ஃபேன் தான். அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தையும் ரஜினி ஃபேனாக தான் இருக்கும். இது மாதிரி ஒரு ரேர் இமேஜ் வந்து இந்தியாவிலேயே ரஜினி சாருக்கு மட்டும்தான் உண்டு. இன்னும் அவர் கூட சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு கொடுப்புன்னு எனக்கு வந்து கிடைக்கல. ரொம்ப சீக்கிரமே அப்படி ஒரு வாய்ப்பு, ஒரு கேரக்டர் வந்து எனக்கு அமையும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன் அப்படின்னு ஊர்வசி அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே மனம் திறந்து சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டாரை பற்றி ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு ரசிகருக்கும் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டம் இதெல்லாம் தான். அதை அப்படியே புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஒரு விதமாக இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரு பேட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். கேட்கும் போதே நமக்கே பயங்கர கூஸ் பம்ஸாக இருந்துச்சு. அதேமாதிரி சூப்பர் ஸ்டாரும் ஊர்வசியும் சேர்ந்து ஒரு படத்தில் நடித்தா அந்த காம்போவுமே ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நிச்சயமாக அது மாதிரி ஒரு கேரக்டர் அமைஞ்சதுன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பணிபுரிவாங்க திரைப்படத்தில் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. மேலும் நீங்கள் ஊர்வசி அவர்களுடைய இந்த கருத்துக்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.